Vijay, Vijay, Vijay.
ஆமா, யார் வந்திருக்கிறது? ஜோக்கரா? என்ன இந்த பக்கம்? வீடு மாதிரி வந்துட்டீங்களா? ஆண்டி, ஆண்டி.
விஜய்.
என்னப்பா?
அது வந்து ஒரு கோமாளி வீடு மாதிரி வந்துட்டான்.
ஓஹோ, உன்னை யார் இங்க வர சொன்னது? கோர்ட்டுக்கு தானே வர சொன்ன.
ஆண்டி, நான் ஒரு குடும்பஸ்தன் ஆகிறதுக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு டாக்டர் கொடுத்த சர்டிபிகேட் இது. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ விஜய்க்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தா இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீந்துரும். அவளுக்காக அப்பாயின்மெண்ட் கூட வாங்கிட்டேன். விஜயை கூப்பிடுங்க.
அவ உன்னை பார்க்க மாட்டா, இங்க இருந்து போ.
விஜயை பார்க்காம நான் இங்கிருந்து போறதா இல்லை. என்ன தப்பா நினைக்காதீங்க.
உன்னை பார்க்கணும்னு எந்த ஒரு நிமிஷமும் விஜய் நினைச்சதே கிடையாது. போடா இங்க இருந்து.
ஆண்டி, இவன் சொல்றதை கேட்டா எங்களோட வாழ்க்கை வீணாயிடும். இவன் விளையாடுறது எங்களோட வாழ்க்கையை வச்சு. இவனுக்கு சுதந்திரம் கொடுத்து எங்களோட வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க ஆண்டி.
நிறுத்து. அழிய போறது உங்களோட வாழ்க்கை இல்ல, உன்னோட வாழ்க்கை. உன்னோட வாழ்க்கை மட்டும்தான். என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ சேஃப்.
விஜயோட கழுத்துல தாலி கட்டின புருஷன் நானு. அதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இப்பவும் இருக்கு.
ஓஹோ, தாலி கட்டின உரிமைய வச்சுதான் இப்ப எங்க வீட்டுக்கு வந்திருக்கியா? ஒரு நிமிஷம் விஜய், அது எங்க வச்சிருக்க?
இப்ப தெரிஞ்சுப்ப. நீ ஸ்ட்ரைட்டா காசிக்கு தான் போற.
அது அந்த கபோர்ட்ல இருக்கும்.
நீ கட்டின தாலியை எப்பவோ அவ கழட்டி எரிஞ்சிட்டா. நான் தான் அதை எடுத்து வைக்க சொன்னேன். இந்தா எடுத்துட்டு போ.
தாத்தா எங்க தான் போனாரு?
மீனாட்சி, சாரி.
சாரியா? எதுக்கு?
எந்த பழக்கமும் இல்லாதவங்க நம்மளை திட்டினா எவ்வளோ வலிக்கும்னு எனக்கு புரியுது. நான் உன்னை திட்டும்போது உனக்கும் இப்படி தானே வலிச்சிருக்கோம்.
என்னை திட்டினது நீங்க தானே? பரவாயில்ல, நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லலாம்.
சரி.
என்னது அது? அக்கா டிவோர்ஸ் பண்ணிட்டாங்களா? அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஒரு தொல்லை விட்டுச்சு. நீங்க தனியாயிடுவீங்கன்னு பயப்படாதீங்க. உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க, நான், அப்புறம் நம்ம குழந்தைங்க. நமக்கு ஒன்று ரெண்டெல்லாம் பத்தாது, ஒரு டசன் குழந்தையாச்சும் வேணும். அந்த குரங்கும் அந்த கிழவியும் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டப்போ என்னால பொறுக்க முடியல. ரெண்டு பேரையும் அடிச்சு கொல்லணும்னு தோணுச்சு. ஆனா என்னால அதெல்லாம் முடியாதுல்ல, அதான் இப்படி ஆயிட்டேனே. நீங்க அவங்க முன்னாடி பாவமா நிற்கும் போது எனக்கு அழகே வந்துருச்சு தெரியுமா? யாரும் இல்லாத அனாதை ஆயிட்டோன்னு உங்களுக்கு இப்போ தோணுதா? ராத்திரி ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இங்க ஒன்னா இருக்கலாம். நீங்க இங்க தனியா இருந்தா கஷ்டப்படுவீங்கல்ல. அக்கா போன வருத்தம் இனி உங்களுக்கு வேண்டாம். அந்த வருத்தத்தை போக்க நான் உங்க கூட இருக்கேனே, நீங்க பயப்படவே வேண்டாம்.
இங்க பாரு மீனாட்சி, நான் விஜய்க்கு விவாகரத்து கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஒருவேளை அவளை நான் பிரியற மாதிரி இருந்தாலும் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. முதல்ல வாய் அடிக்கிறத நிறுத்து. இல்ல இப்போ எனக்கு உன் மேல தோணுன பாசம் வெறுப்பாயிடும். தேவையில்லாம பேசாம கிளம்பு.
நான் இப்படிலாம் பேசுறதுனால நான் ஒன்றும் கெட்ட பொண்ணு இல்லை. என் மனசுல தப்பான எண்ணமும் எதுவும் இல்லை. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சதுனால தான்.
நான் சொன்னது உனக்கு புரியலையா? யாரும் இல்லாத நேரத்துல நம்ம ஒன்னா இருக்கிறத பார்த்தா எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. அதுவும் என்னை ஒதுக்கணும்னு நினைக்கிற விஜய்க்கும் இது ஒரு காரணமாயிடும். தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இங்கிருந்து போ.
தப்பா நினைக்கிறவங்க தப்பா நினைக்கட்டும், நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன்.
பிடிவாதம் பிடிக்காம போடி. பாவம்னு மன்னிப்பு கேட்டு கருணை காட்டினா அட்வான்டேஜாவா எடுத்துக்கிற?
எதுக்காக என்னை இப்படி விரட்டுறீங்க? நான் உங்களை விரும்புறதுனாலயா?
நான் அதெல்லாம் கேட்க விரும்பல, வெளியே போ.
என்னை வெளியே அனுப்பாதீங்க ப்ளீஸ். எனக்கு உங்களை அவ்வளோ பிடிச்சிருக்கு. என்ன உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்றேன்.
உன்கிட்ட போன்னு சொன்னேன்டி, கிளம்பு.
நான் ஒரு ஊனமுற்ற பொண்ணு தானே. என்னை பார்க்கும்போது பாவமா இல்லையா? இப்படி நடக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு இரக்கமாவே இல்லையா?
சென்டிமெண்டா பேசி என் மனசை இறக்க பார்க்காத. இங்கிருந்து போ. போடி.
போடா. என்னை தனியா விட்டுட்டு எங்க போனீங்க தாத்தா?
ஆமா. ஆ
இவ்வளோ நேரமா நான் எதுவுமே சாப்பிடல தெரியுமா?
ஆ
எங்கேயாவது போறீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டீங்களா? என்னை தனியா விட்டுட்டு எங்க தான் போனீங்க? நான் பயந்துட்டேன் தாத்தா. என்னை விட்டு போயிட்டீங்கன்னா நானும் செத்துருவேன் கண்டிப்பா.
இல்லம்மா, உன்னை எப்படியாவது கரை சேர்க்கிற வரைக்கும் கடவுள் என்னை கூப்பிட மாட்டார். அது என்னோட நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை.
அப்ப எங்க போனீங்க?
எங்கேயும் போலமா. கோயிலிருந்து வரும்போது தலை சுத்தி நடு ரோட்ல விழுந்துட்டேன்.
அடக்கடவுளே, என்னாச்சு தாத்தா?
ஆ, கடவுள் புண்ணியத்தில் பக்கத்து வீட்டு ரமேஷ் பார்த்துட்டாரு. அவரு தான் என்னை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனார். சுயநினைவு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பிபி அதிகமாயிடுச்சு.
என்னால தான் உங்களோட ப்ரெஷர் கூடிருச்சா?
நீ ப்ரெஷர் இல்லைம்மா, என்னோட ப்ளஷர். ஆமா, பயப்பட எதுவும் இல்லை. மருந்து சாப்பிட்டா போதும், மருந்து சாப்பிட்டா போதும்.
ச்சே,
தாத்தாவை காப்பாத்துனதுக்கு thanks, ரொம்ப ரொம்ப thanks. ஆமா, என்கிட்ட ஏன் அதை பற்றி சொல்லலை?
உன்னை தேவையில்லாம கஷ்டப்படுத்த வேணான்னு தான்.
அப்போ எனக்கு ஒரு பிரச்சனைனா உதவி பண்ணுவீங்க, அப்படிதானே?
கண்டிப்பா.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
மிஸ்டர் ஜோக்கர், நீ எதுக்காக என் வழியில குறுக்க நிக்கிற? விஜய உனக்கு விட்டு கொடுக்கணும்னு கேட்கறதுக்காகவா? அப்படின்னா ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன், விஜய நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்புறம் ஜோக்கர், நாங்க ஹனிமூன் வரைக்கும் பிளான் பண்ணிட்டோம் அங்க சுவிட்சர்லாண்டில். அப்புறம் எங்க கல்யாணத்துக்கு வந்து சாப்பிட்டு போ. அப்புறம் இந்த வாட்டி ஒரு ஆம்பளைய கண்டுபிடிச்சதுக்கு அவளை பாராட்ட மறந்துடாதீங்க.
<laughs> பாராட்டுறதுக்காக தான் வந்தேன். கூடவே ஒரு பரிசும் கொடுத்தேன்.
நான் ஒரு ஆம்பளைன்னு இப்போ உனக்கு புரியுதாடா? விஜி என்னோட வைஃப், என்னைக்கும் அவ என் கூட தான் இருப்பா. இப்ப ஆம்பளையும் பொம்பளையுமா இல்லாம இருக்கிறது நீதான்டா.
ரமேஷ், ஏ ரமேஷ், வெளியே வாடா.
என்ன நினைச்சிட்டு இருக்க? பொண்ணுங்களோட சண்டை போட்டா பிரச்சனை ஆயிடும் சதீஷ போட்டு அடிச்சியா? நீ ஆம்பளையா இருந்தா என்ன அடிச்சு பாரு. எனக்கு டிவோர்ஸ் கொடுத்தா என்ன? எதுக்கு நீ சதீஷ் மேல கை வச்ச? நீ பெரிய ஆம்பளைங்கிற நினைப்பு இருந்துச்சுன்னா தைரியம் இருந்தா ஏன் மேல கை வச்சு பாரு. அது எப்படி ஆம்பளையா இருந்தா தானே அந்த தைரியம் இருக்கும்.
இங்க வாடி, வா வாடி,
விடு, கைய விடு, விடு,
அமைதியா படு.
விடு, விடு சொல்றல.
கம்முன படுறே.
கை. டேய், புருஷனா இருந்தாலும் ஒரு பொண்ணோட சம்மதம் இல்லாம தொடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
அப்படியா?
விடு.
அது எனக்கு தெரியாது.
என்ன ரேப் பண்றான்னு சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். விடுறா என்ன.
சரி, நீ கம்ப்ளைண்ட் குடுடி, குடு. அடியே, இப்ப நான் எல்லாத்துக்குமே ரெடி தான்.
எனக்கு இதெல்லாம் இஷ்டம் இல்ல.
எனக்கு உன்னை பிடிச்சிருக்குடி.
என்ன விடு,
என்ன சொன்ன? நான் ஆம்பளையே இல்லையா? இப்போ நான் காட்டுறேன் ஆம்பளைன்னு.
என்ன விடு.